لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن علي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن في الجنة غرفا ترى من ظهورها بطونها ومن بطونها ظهورها. فقال أعرابي: ما هي يا رسول الله؟ قال النبي صلى الله عليه وسلم: لمن أطاب الكلام وأطعم الطعام وأدام الصيام وصلى بالليل والناس نيام. رواه مسند أحمد أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே வாழுகிற போது பின்பற்றி நடக்க வேண்டிய பல்வேறு ஒழுங்குமுறைகளை தன்னுடைய நபிமொழியின் வாயிலாக போதித்து சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கடந்த சில தினங்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையில் விருந்தளிப்பது, ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உணவளிப்பது எந்த அளவு அதிகமான நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்திலே சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. முஸ்னத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று ஒரு நபிமொழி கிரந்தம். அதிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி இது சம்பந்தமாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தினுடைய மாளிகைகளை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். சுவர்க்கத்திலே சில மாளிகைகள் இருக்கிறது. இன்ன ஃபில் ஜன்னத்தி குரஃபா, சுவர்க்கத்திலே சில மாளிகைகள் சில அறைகள் இருக்கிறது. அது மிகவும் ரம்மியமாக அழகாக இருக்கும் என்ற கருத்துப்பட அந்த மாளிகையினுடைய தன்மைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கிறார்கள்.
அந்த அறைகளுக்கு உள்ளே இருந்து பார்த்தால் வெளியில இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் பார்க்க முடியும். அதே போன்று வெளியிலே இருந்து உள்ளே பார்த்தால் உள்ளே இருக்கிற எல்லா பொருளையும் பார்க்க முடியும். அது ஒரு கண்ணாடி மாளிகையைப் போல, முத்து பவளத்தின் மூலமாக செய்யப்பட்ட மாளிகையைப் போல என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்திலே இருந்த இருக்கக்கூடிய ஒரு மாளிகையை, அறைகளை விளக்கிக் கொண்டே வந்தார்கள். அந்த சபையில கிராமவாசி ஒருவர் இருந்தார். இந்த மாளிகையின் அழகை கேட்டு பிரமித்து போய், லிமன் ஹிய யா ரசூலல்லாஹ், நபி அவர்களிடத்திலே கேள்வி கேட்கிறார், இந்த மாளிகை எல்லாம் யாருக்கு கிடைக்கும், இது யாருக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று கேட்டார். அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நான்கு மனிதர்களை குறிப்பிட்டு காட்டுகிறார். நான்கு செயல்கள் உள்ள, நான்கு தன்மை உள்ள மனிதர்களை சுட்டிக்காட்டி அவர்களுக்குத்தான் இந்த சொர்க்கத்தினுடைய மாளிகை கிடைக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். முதலாவது லிமன் அசாபல் கலாம, யார் தன்னுடைய பேச்சை தையிபாக, நல்ல பேச்சாக யார் ஆக்கிக் கொள்கிறாரோ அவருக்கு அந்த மாளிகை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அசிங்கமான வார்த்தைகளில் பேசுவதோ, அருவ அருவருப்பான வார்த்தைகளில் பேசுவதோ, கெட்ட வார்த்தைகளில் பேசுவதோ, தேவையில்லாமல் கடிந்து கொள்வதோ, இது போன்று தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு நல்ல வார்த்தை பேசினால் எதிரிலே இருப்பவர்கள் சந்தோஷப்படும்படியான வார்த்தை, புரியும்படியான வார்த்தை, மனிதர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வார்த்தை, இது போன்று யார் தன்னுடைய பேச்சை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மாளிகை கிடைக்கும். லிமன் அசாபல் கலாம, நல்ல முறையில் தையிபான பேச்சுக்களை பேசுபவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது முதலாவது மனிதர். இரண்டாவது வாத்தஅம தஆம, உணவளிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த வாசகம்தான் நாம் சொல்லிக்கொண்டே வருகிற இந்த தலைப்பிலே கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம். ஏழை ஒருவர் அல்லது மிஸ்கீன் ஒருவர், யாரோ ஒருவர் நம்முடைய வீட்டினுடைய கதவை தட்டி உணவு கேட்கிறார்.
அல்லது விருந்தாளியாக நம்முடைய வீடுகளுக்கு வருகிறார், அல்லது நண்பர்களுக்கு மத்தியிலே தேவை ஏற்படுகிற போது உணவளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்படி ஏதோ ஒரு வகையிலே அடுத்தவர்களுக்கு உணவளிக்கிற, குடிபானம் தருகிற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொண்டால் ரப்புல் ஆலமீன் அவருக்கு சுவர்க்கத்திலே இந்த மாளிகையை கொடுக்கிறான் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அத்அமத் தஆம, உணவளிக்கிற பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கும் அது கிடைக்கும் என்று சொன்னார். இது இரண்டாவது மனிதர். மூன்றாவது மனிதர் வ அதாம சியாம, நோன்பு நோற்பதை பழக்கமாக ஆக்கி கொண்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆண்டுக்கு ஒரு முறை ரமலானுடைய காலத்திலே ஒரு மாதம் நோன்பு வைப்பது என்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. இது போக அதாம என்று சொன்னால் தாயிமாக, நிரந்தரமாக, எப்போதெல்லாம் ஷரியத்திலே நோன்பு வைப்பது சுன்னத்தாக நஃபிலாக சொல்லப்பட்டிருக்கிறதோ இது போன்ற காலங்களிலெல்லாம் நோன்பு வைப்பதை பழக்கமாக ஆக்கிக் கொள்பவர் என்று அதற்கு பொருள். ரமலானுடைய காலத்திலே நோன்பு வைப்பதை மாத்திரம் இங்கு சொல்லப்படவில்லை. ஹதீஸிலே வருகிறது, ஒவ்வொரு மாதமும் பிறையிலும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய பிறைகள் நாட்களை ஐயாமுல் பீல், பூரண சந்திரன் உள்ள நாட்கள் என்று சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே நோன்பு வைப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி இருக்கிறார்கள். பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த நாட்களிலே நோன்பு வைப்பது. அதே போன்று முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பது பத்து நாட்களிலே நோன்பு வைப்பது, அரஃபாவுடைய நாட்களிலே நோன்பு வைப்பது, திங்கட்கிழமை நோன்பு வைப்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சம்பந்தமாக எல்லாம் ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார். நான் திங்கட்கிழமை தான் பிறந்தேன், அந்த நாளிலே நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நபிமொழி நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிறது. இப்படி ரமலானுடைய காலம் அல்லாத எத்தனையோ நாட்கள் நோன்பு வைப்பதற்காக, அதிகமான நன்மைகளை தேடிக்கொள்வதற்காக, பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வடிகாலாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நோன்பின் மீது ஒரு கவனம் செலுத்தி அக்கறை எடுத்து அதை நிரந்தரமாக வைத்துக் கொண்டிருப்பவர், இவருக்கும் சுவர்க்கத்திலே அந்த மாளிகை கிடைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நான்காவதாக வஸல்லா பில்லைலி வன்னாசு நியாம், மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே எழுந்து தஹஜ்ஜத் தொழக்கூடியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். கிராமவாசி கேட்ட அந்த கேள்விக்கு நான்கு நபரை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நல்ல பேச்சை, நாகரிகமான பேச்சை பேசுபவர், ஏழைகளுக்கும் விருந்தினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உணவளிப்பவர், நோன்பு நோற்பதை வழக்கமாக கொண்டிருப்பவர், தஹஜ்ஜத் தொழக்கூடிய பழக்கம் உள்ளவர். இந்த நான்கு பேருக்கும் அந்த மாளிகை கிடைக்கும். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்தது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தின் மீது எப்படியாவது நன்மையான காரியங்களை செய்ய வைத்து அவர்களை சுவர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து வைத்துவிட வேண்டும் என்பதிலே மிகுந்த கவனத்தோடு பல்வேறு அறிவுரைகளை அறவுரைகளை சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பதை புரிய முடிகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த நபிமொழி முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலே பதிவாகியிருக்கிறது. இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம், ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உணவளிப்பதிலே மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நபிமொழியினுடைய படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் உலக முஸ்லிம்களையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறைகளிலெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.